எப்படி ஒரு இலக்கியம் மலர்ந்திருக்க முடியும்? ஏன் இந்த பாலை முழுக்க என்ன நடந்துச்சு? நிஜமாவே இந்த கரிசல் இலக்கியம் எப்படி மலர்ந்தது? இந்த ஊர் மொத்தமும் ஒரு பூவை போல மலர்ந்து நின்றதே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வரலாறு மெதுவா நம்ம சின்னதா திரும்பி பார்த்தோம்னா தெரியும். நாயக்கர்கள் மன்னர்கள் குடியேறிய காலத்திலிருந்து போரில் தோற்ற பாண்டியனுடைய மறவர் படை மெதுவாக சாத்தூர், கோயில்பட்டி, கயத்தாறு வரை விரவி ஓடி ஒளிந்து கொண்டது. அங்க குடியேறிய பகுதி தான் அந்த பகுதியாக மாறியது. நிலத்துல வளம் இல்ல, கரிசல் பூமி, வெக்கை காற்று அடிக்கிறது. மெதுவாக அவர்கள் கொள்ளையர்களாக மாறுகிறார்கள். மங்கம்மா தான் அந்த கள்வர்களுடைய குலங்களுக்கு குலப்பட்டம் கொடுத்து காவல்களை காவலர்களாக நியமிக்கிறார். நூறு கல் மண்டபம் கட்டுகிறார்கள். ஜாதி கொடுமையால் நாடார் சமூகம் மெதுவாக கன்னியாகுமரியிலிருந்து மெதுவாக கருப்பட்டி விற்க, கல் விற்க, கருவாடு விற்க மெதுவாக கிளம்பி வந்து மெதுவாக இந்த ஊர் மொத்தமும் மலர்ந்து நிற்கிற ஒரு அதிசயத்தை பார்க்க முடிந்தது. பருத்தி விளைந்தது, பஞ்சுப்பேட்டை வந்தது அப்படின்னு சொல்லிட்டே போலாம். லாயர் மில்ல இருந்து, லட்சுமி மில்ல இருந்து, தீப்பெட்டி, பட்டாசு, தொழில், நிப்பு அப்படின்னு மொத்தமும் இந்த நிலத்துல மொத்தமா விளைஞ்சிருந்துச்சு. இந்த வறுமையும் வேதனையும் தான் இந்த இலக்கியம் எழுத தூண்டுச்சு அப்படின்னு அழகிரிசாமி ஏதோ ஒரு ஒரு இடத்துல சொல்றார். சோளத்தட்டையை கடிச்சிட்டு கிடந்த மாட்டுக்கு நாத்து குளம் கிடைச்ச மாதிரி நமக்கு கரிசல் கதைகள் மெதுவாக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. கீரால இருந்து அழகிரிசாமியில இருந்து அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பெரிய வரிசை வந்தது. அந்த வரிசையினுடைய ஒரு அதனுடைய ஒரு மழை துளி இல்ல அந்த வெயில் என் மீது பட்டது, எப்படிப்பட்டது அப்படின்னு நான் யோசிக்கிறப்ப, நான் சென்னையில இருந்துகிட்டு இருந்தேன், உதவி இயக்குனரா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியும், சினிமால எல்லா நேரமும் சினிமால மழையை வியந்து பாடுகிற பாட்டு இடம்பெற்றுக்கிட்டே இருக்கும். ஹீரோயின் டான்ஸ் ஆடுறப்ப மழையில டான்ஸ் ஆடுவான். மழையை பாராட்டி கவிஞர்கள் பாட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் முதல் முறையாக தொண்ணூத்தி எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், வெயிலை கொண்டு வாருங்கள் அப்படின்னு எஸ் ராமகிருஷ்ணனுடைய சிறுகதை தொகுப்பு முதல் முதல்ல அந்த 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 விளம்பரத்தை ஏதோ ஒரு காலச்சுவட்லயோ எதுலயோ நான் பார்த்தேன். மழையை நேசிக்கிற, மழையை கொண்டாடுகிற ஒரு இடத்துல வெயிலை கொண்டு வாருங்கள்ங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பை எனக்கு பார்க்கிறப்ப, கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், பிளீஸ். பார்க்கிறப்ப என் மனசுக்குள்ள வந்து பளிச்சுன்னு ஒரு ஆசை, எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சு அந்த வெயிலை கொண்டு வாருங்கள் சிறுகதை தொகுப்பை கையில வாங்கி அந்த வெயிலை கொண்டு வருவார்கள் சிறுகதையை படிக்க ஆரம்பிக்கிறேன். அந்த சிறுகதை எப்படின்னா, லட்சுமண பெருமாளின் சாகசம் சிறுகதையை போன்று.
ஜி ஜானகிராமனுடைய குரங்குக்காரன் சிறுகதையை போன்று. ஏன்னா மழை பெஞ்சு நிலம் கைவிட்ட சம்சாரி இந்த வாழ்க்கையில வாழ்றதுக்கு என்ன செய்யறதுன்னு முடியாம ஒரு வித்தைக்காரனா, குரங்கு வித்தை பண்றவனா, மேஜிக் பண்றவனா மாறுகிற ஒரு தன்மையை லட்சுமண பெருமாள் சாகசம்ங்கிற கதையில எழுதியிருப்பாரு, தி ஜானகிராமன் எழுதியிருப்பாரு. அது போன்ற ஒரு கதை வெயிலை கொண்டு வாருங்கள் அப்படிங்கிற ஒரு கதை. சுபத்ராங்கிற ஒரு பொண்ணை ஒருத்த காதலிக்கிறான். அவனுக்கு வருமானம் போயிடுச்சு, வேலை வெட்டி இல்லாம சுத்தி நிக்கிறான், என்ன பண்றதுன்னே தெரியல. அவன் மேஜிக் பண்ண ஆரம்பிக்கிறான். அவனும் அவளும் வெவ்வேறு ஊர்களுக்கு சென்று மேஜிக் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். மேஜிக் அப்படியே அவன் என்ன செய்வானா, இந்த அரங்கத்தை மறைய வச்சிருவான், இந்த கோபுரத்தை மறைய வச்சிருவான், உங்களை மறைய வச்சிருவான். அப்படி ஒரு மேஜிக் பண்றான். அவங்களுக்கு காசு நிறைய வந்துகிட்டே இருக்கு, காசு கிடைச்சுக்கிட்டே இருக்குது. ரொம்ப நாளா அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஆஸ்பத்திரியில கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு நாள்ல டாக்டர் கூப்பிட்டு சொல்றாரு, உங்க குழந்தை பிறந்த உடனே அழணும்ல, அந்த அழுகை வரல அப்படின்னு சொல்றாரு. குழந்தை அழலைன்னா அது மரணத்திற்கு சமம். பொண்டாட்டி கதறி அழுகுறான், கணவன் அழுகுறான், டாக்டர் என்ன பண்றதுன்னே தெரியலன்றார். அப்ப மனைவி சொல்றா, சுபத்ரா சொல்றா தன் கணவனிடம், நீ ஒரு மெஜிஷியன் தானே, ஏதோ ஒரு மேஜிக் பண்ணி குழந்தை அழவை அப்படின்னு சொல்றான். அவன் ஏதேதோ மேஜிக் பண்றான் மேஜிக் பண்றான், அந்த குழந்தை அழவே இல்லை. உடனே அவன் சொல்றான், உன் மேஜிக்கை நம்பி உன்னை காதலிச்சு ஓடி வந்த உன் பின்னாடி உன் மேஜிக்லாம்